Tenkasi மாவட்டம் கீழப்புலியூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல குத்தாலலிங்கம் அப்படிங்கிற ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர், 32 வயதுடையவர், மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற செய்தி நம்ம எல்லாரும் பார்த்தோம். அதுல சில முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா, பொதுவா தென் மாவட்டங்கள்ல நம்ம அண்மையில அதிகமான கொலைகளை பற்றிய செய்திகளை கேட்டுட்டே இருக்கும். அது ரெண்டாவது பின்னால் வரும். பட் இந்த பர்டிகுலர் கொலை வந்து ரொம்ப கொடூரமானது, ரொம்ப கவனிக்க வேண்டியது. ஏன்னா இவர் கொலை செய்யப்பட்ட இடம் வந்து கீழப்புலியூர். இந்த கொலைக்கான காரணங்களாக என்ன சொல்லுதுன்னா, வேற ஒன்றும் பெரிய சொத்து தகராறோ வாய்க்கா தகராறோ ரொம்ப பரம்பரை பகையோ அப்படி இப்படி எல்லாம் கிடையாது. பிளக்ஸ் பேனர் வைக்கக்கூடியதுல ஒரு பிரச்சனை. எங்கன்னா காசி மேஜர்புரம், அதாவது குற்றாலம் இந்த ஏரியா பக்கத்துல இருக்கிற தென்காசியினுடைய மேற்கு பகுதியில இருக்குது, அந்த மலை அடிவாரத்துல இருக்குது அந்த ஊர். அப்போ ஒரு பிளக்ஸ் பேனர், ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பிளக்ஸ் பேனர் வைக்கிறாங்க. அப்போ வந்து ரெண்டு தரப்புக்கு பிளக்ஸ் பேனர் வைக்கக்கூடிய இடம் இந்த மாதிரியான தகராறுல பட்டுராஜ் அப்படிங்கிறவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய கொலைக்கு பழிக்கு பழியாக இந்த கொலை நடைபெற்றதாக சொல்றாங்க. அதாவது இவருடைய தம்பி இப்ப கொல்லப்பட்டார் இல்லையா குத்தாலலிங்கம், அவருடைய தம்பி அந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, இவரும் சம்பந்தப்பட்டிருக்கிறாரோ அப்படிங்கிற அடிப்படையில கொலை செய்யப்பட்டதாக அந்த பகுதியில் சொல்றாங்க. ஆனா இந்த கொலை நடந்த அந்த இது இருக்கு இல்லையா, காரணமும் ரொம்ப சின்ன காரணம். ஒரு பிளக்ஸ் பேனர் வைக்கிறதுக்கு இது இப்ப ரெண்டாவது கொலை இது. ஆனால் இந்த கொலை செய்த முறையும் அதன் பிறகாக நடந்ததும் இருக்கு இல்லையா, அது வந்து மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்தி. ஏன்னா கீழப்புலியூருங்கிறது தென்காசியினுடைய கிழக்கு பகுதியில் சுந்தரபாண்டியபுரம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊர். அங்கிருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் சுத்தமா வரும் காசி மேஜர்புரத்துக்கு. அங்க வந்து அவர் ரேஷன் கடையில பொருள் வாங்கும் பொழுது 4 பேர் பின்தொடர்றதை பார்த்திருக்கிறாரு. இவங்க நம்மளை அட்டாக் பண்ண வர்றாங்கிற ஒரு அச்சத்துல அவர் வந்து குடுகுடுன்னு எங்க ஓடுறாருன்னா ரேஷன் கடைக்குள்ள ஓடிடுறாரு. அவர் ஆக்சுவலா காசி மேஜர்புரத்தை சேர்ந்தவர். இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தன் மனைவியோட வந்து கீழப்புலியூர்ல வசிக்கிறாரு. அங்க பொண்ணு கட்டினதுனால அங்க வசிக்கிறார். அங்க ரேஷன் கடையில அவர் எப்படியோ ஃபாலோ பண்ணி நோட்டமிட்டு அங்க இருக்கிறவங்களும் உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கீழப்புலியூர்லயும் பலர் இதற்காக அந்த கொலையாளிகளுக்கு உதவி செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவர்கள் போய் விரட்டி உள்ள போனவரை மீண்டும் பிடிச்சு இழுத்து போட்டு மிக கொடூரமாக கொலை செஞ்சுட்டாங்க. மனைவியும் அங்கதான் இருக்காங்க. மனைவி கண் முன்னாலே இந்த சம்பவம் அரங்கேறுது. அவங்க துடிச்சு கத்துறாங்க. இருந்தாலும் கொலை செய்ததோடு விட்டு விடாமல் அவருடைய தலையை தனியாக துண்டிச்சு கொலை நடந்த கீழப்புலியிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய காசி மேஜர்புரத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயில் முன்னால் அந்த தலையை வச்சுட்டு போயிருக்கிறாங்க. கொலை பழிக்கு பழி, கொடூரமான கொலை அப்படி இப்படின்னு ஆயிரம் சொன்னாலும் கூட 15 கிலோமீட்டர் தங்களுடைய இருசக்கர வாகனத்துல வெட்டிய தலையை எடுத்துட்டு அவரோட சொந்த ஊர்ல கொண்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த தாட் இருக்கு இல்லையா, அந்த மைண்ட் தாட். அந்த பக்கம் நிறைய கஞ்சா புழக்கம் இருக்கிறதா சொல்றாங்க. கஞ்சா போதை ரொம்ப மோசமானதுங்க. கஞ்சா போதையில தான் பல குற்றச்சம்பவங்கள் அங்க நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்ன போதையாக இருக்கட்டும், என்னவாக இருக்கட்டும், போதைப் பொருள் இதை விட அதிகமாக புழங்கக்கூடிய பல தேசங்கள் இருக்குது உலகத்துல. ஆனால் அங்கெல்லாம் இந்த மாதிரியா வெட்டி குத்தி கொடூரமான கொலைகள் அப்படியெல்லாம் இருக்குதான்னா கிடையாது. அதே போதையில தன் வீதியில் இருக்கக்கூடிய தன் உறவினர்களை கொலை செய்யறான்னா அதுவும் கிடையாது. அப்போ இது வெறும் போதைன்னு சுருக்கிட முடியாது. எவ்வளவு அக்ரஸிவான இந்த மைண்ட் தாட்னு பாருங்க. கொலை செய்து விட்டு, கொலை செய்வது நோக்கம், கொன்னு முடிச்சாச்சு. ஆனால் அந்த தலையை அத்தனை கிலோமீட்டர் டிராவல் பண்ணி கொண்டு வந்து காசிமேஜர்புரத்துல வச்சுட்டு போற அளவுக்குன்னா அந்த வெறியும் அந்த பகுதியினுடைய அந்த மனநிலையும் எப்படி இருக்கும்னு பார்த்தா எவ்வளவு அச்சுறுத்தலா இருக்குது பாருங்க. காரணம், அங்க இருக்கக்கூடிய காவல்துறை, அங்க இருக்கக்கூடிய அரசியல் வாதிகள், அங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியை மையமாக வைத்து அரசியல் செய்து அந்த மக்களினுடைய ஓட்டுகளை வாங்கி தற்போது பதவியில் இருக்கக்கூடியவர்கள். உதாரணத்துக்கு தென்காசி நாடாளுமன்ற தொகுதியினுடைய எம்பி அவங்க கடந்த மாதம் வந்து நாடாளுமன்றத்துல பிச்சுட்டாங்க, உடைச்சிட்டாங்க, ஐயோ நொறுக்கிட்டாங்க, கண்ணி பேச்சிலேயே கதகளி ஆடிட்டாங்க அப்படின்னு எல்லாம் புகழாரம் சூட்டி திமுகவினுடைய ஐடிவும் ஒரு வீடியோவை பரப்பிட்டு இருந்துச்சு. என்னன்னா, மணிப்பூர்ல 2 பேரை கொலை செஞ்சுட்டாங்க, அதுக்கு பெரிய எழுதி அப்படியே அதை வாசிக்கிறாங்க, எதுகை மோனையில வாசிக்கிறாங்க. அந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. தன்னுடைய தொகுதிக்குள் தனக்கு ஓட்டு போட்ட பகுதியில ஒருத்தருடைய தலையை வெட்டி 15 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இன்னொரு ஊர்ல கொண்டு வந்து வைக்கிற அளவுக்கு ஒரு குற்றம் நடக்குது. கடந்த வருடம் ஏற்கனவே இந்த கொலைக்கான காரணம் என்னன்னா, கடந்த வருடம் நடந்த ஒரு கொலை. அது மட்டும் இல்ல, அருகாமையில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி, விருதுநகர், தூத்துக்குடியில எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரியான படுகொலை சம்பவங்கள் நாம வந்து கேட்டுட்டே இருக்கோம். கடந்த 2-3 தினங்களுக்கு முன்பு படிக்கிற பையன், 8வது படிக்கிற பசங்க, அவங்களுக்குள்ள ஒரு பென்சில் தகராறு. அதுக்கு ஒரு ரஹமதுல்லா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய சிறுவர், அந்த சிறுவன் கூட படிக்கக்கூடிய சக மாணவன் தன்னுடைய பையில அருவாள் எடுத்துட்டு வந்து அந்த பையனை அட்டாக் பண்ணி தடுக்க போன ஆசிரியர்கள், சக மாணவர்களுக்கும் காயம் ஏற்பட்டு அந்த பையன் ஆபத்தான நிலைமையில ஆஸ்பத்திரியில் இருக்கிற அந்த செய்தியும் பார்த்துருப்பீங்க. அங்கேயும் அதுலயும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பையன் பயந்துட்டு அங்க ஓடல இங்க ஓடல, காவல் நிலையம் போய் சரணடைஞ்சிருக்கிறான், போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கான். அப்ப இதையெல்லாம் எவ்வளவு டீப்பா வாட்ச் பண்ண வேண்டியது இருக்கு, இது எவ்வளவு மோசமானது. நாங்குநேரியில் கடந்த 2023 தாக்குதலுக்குள்ளான சின்னதுரை மீண்டும் தாக்குதலுக்குள்ளானார் அப்படிங்கிற செய்தியும் வந்தது. அதற்கான காரணங்கள் எல்லாம் அப்புறம் ஆராயலாம். ஆனால் இந்த வன்முறை ஒரு சமூகத்திற்குள் ஒரு வன்முறை, ஒரு குறிப்பிட்ட பகுதியை மையமாக வைத்து மிக கொடூரமான வன்முறைகள், கேட்கறதுக்கே ஒரு மாதிரி அச்சுறுத்தலானது. கேட்கறதுக்கே இந்த காரணங்களுக்கெல்லாம் இவ்வளவு பெரியதா? ஒரு 8வது படிக்கிற பையன் கொலை செய்யணுங்கிற முடிவோடு அருவாள் எடுத்து வந்து வெட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் சரணடைகிறான்னா அவன் யாரை பார்த்து அட்மையர் ஆயிருப்பான்? யார் இதற்கெல்லாம் தூண்டுகோலாக இருப்பார்கள்? அவன் தன்னை எதிர்காலத்தில் என்னவா வடிவமைச்சுக்கணும்னு திட்டமிடுறான்? ஒரு தலையை துண்டிச்சு 15 கிலோமீட்டர் இன்னொருத்தருடைய தலையை பையில வச்சு இருசக்கர வாகனத்துல எடுத்துட்டு வர்றாங்கன்னா அவங்களுடைய மனநிலை என்ன? இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒவ்வொரு படுகொலை எவ்வளவு கொடூரமானதாக இருக்குது, சமூக தளத்தில் எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துதுன்னு பாருங்க. தொடங்கிய காலத்திலிருந்து இதற்கு எதிராக மிக வலுவாக போராடி கொண்டிருக்கிற இயக்கம் புதிய தமிழகம் தான். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக இதை சாதாரண சாதிய கொலைகள் என்றோ சாதாரண வன்முறை என்றோ கடந்து போகக்கூடாது. இதற்கு பின் மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய சிண்டிகேட் இருக்கு. இது சாதாரண விஷயம் கிடையாது. 8வது படிக்கிற பையன் ஒரு கொலைவெறி தாக்குதலை நடத்திட்டு நேர ஸ்டேஷன் போகணுங்கிற அளவுக்கு அவனுக்கு ஒரு பள்ளிக்கூடத்து பையில அருவாள் எடுத்துட்டு வர்றான்னா இது ஒட்டுமொத்தமாக அந்த பகுதியினுடைய மனநிலையாக, அந்த பகுதியினுடைய கலாச்சாரமாக மாறி இருக்கு. இதை கட்டுப்படுத்தணும்னா சம்திங் ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே பேசி முடிச்சுட்டு அந்த சம்பந்தப்பட்ட 4 பேரோ அல்லது யாரோ ஆஜராகிற 4 பேரையோ அரெஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு அவங்கள ஜெயில போட்டுட்டு அடுத்த கொலை எப்ப நடக்கும் பார்த்து அதுக்கு அப்படி ஆயிட்டா அது தீராது. இது ஒட்டுமொத்தமாக தென் தமிழகத்தை சல்லடை போட்டு சலித்து விசாரிக்கணும். அதற்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் அதற்கு ஹீல்ட் ஆயிட்டாங்க. அந்த பகுதியை மையமாக வச்சு அரசியல் செய்யக்கூடியவங்களும் இதை பேசுவதற்கு தயாராக இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தாலும் கூட இதை கண்டுகொள்ள தயாராக இல்லை. காரணம், வாக்குகள் சொன்னா சில குறிப்பிட்ட சமூகத்தை பகச்சிக்க வேண்டியது வரும், அல்லது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை பகச்சிக்க வேண்டியது வரும், அல்லது குறிப்பிட்ட ஒரு தரப்பினருக்கு இதை பண்ண வேண்டியது வரும். அப்படிங்கிறதுக்காக இவங்களும் முதுகெலும்போடு எதையும் எதிர்கொள்ள தயாராக இல்லை. ஆனால் இந்த சமூகம் இப்படியே போனா இன்னும் சில பத்தாண்டுகளில் என்னவா போகும்? தென் தமிழகம் சாமானியர்கள் வசிக்கக்கூடிய பகுதியாவே இருக்காது. தொடர்ந்து பள்ளிகளில் இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடக்குதே, அந்த கழுகுமலை அந்த பகுதியில் நடக்கும் பொழுது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சந்துரு ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில ஒரு கமிஷன் அமைச்சாங்க. அந்த கமிஷன் பல பரிந்துரைகளை வழங்குச்சு. அதுக்கு அடிப்படையாக அந்த பள்ளிக்கூடத்துல எல்லாம் சாதி பெயர்கள் இருக்குது. இப்பதான் உயர்நீதிமன்றம் 2 தினங்களுக்கு முன்பு அதை வந்து 4 வாரத்திற்குள் பதிலளிக்கணும்னு உத்தரவிட்டிருக்கு. அதையும் அவங்க நடைமுறைப்படுத்துவாங்களான்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே சந்துரு கமிஷன் கொடுத்த அறிக்கையின்படி நாங்கள் அதை நிறைவேற்றுவோம், பள்ளிக்கூடத்துல எல்லாம் சாதி பேர் இருக்காது அப்படின்னு வீராவேசமா வந்து வசனங்கள்லாம் பேசிட்டு சட்டமன்றத்தில் சமூக நீதியை காப்பாத்துறதுக்கு வாய் பந்தல்லாம் போட்டு விட்டுட்டு சரி நீக்கிடுவாங்க போல, எல்லா சாதியில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள்லாம் வந்து அரசு நிறுவனங்களா மாறிடும், அரசு பேர்ல மாத்திடுவாங்கன்னு பார்த்தா ஒரே ஒரு தரப்பு ஒரு ஏரியாவுல ஒரு உண்ணாவிரதம்னு அறிவிச்சாங்க. ஐயோ அந்த சமூகத்தை பகச்சுக்கணுமே, இனி அவங்க ஓட்டு போட மாட்டாங்களோ அப்படின்னு தெரிச்சு ஓடுனதுதான் திராவிட மாடல். இன்னும் எத்தனை நாளுக்கு ஒரு மனிதன் சக மனிதனை என்ன காரணமாக வேண்டுமானால் இருக்கட்டும், இந்த கொலை மட்டுமல்ல, ஏற்கனவே நடந்த கொலையையும் நம்ம கண்டிக்கிறோம். எந்த கொலை நடந்தாலும் எந்த வன்முறை நடந்தாலும் பிசிக்கல் அட்டாக் அது எதர் ஒன்றுக்கும் தீர்வாகாது. ஒரு பகுதியில ஒரு அமைதி குலைஞ்சிருச்சுன்னா அது முடிஞ்சு. இப்ப சம்பந்தப்பட்ட படுகொலையானவரும் சரி, படுகொலை செய்தவர்களும் சரி, ஒட்டுமொத்தமாக இந்த இரண்டு தரப்பும் இன்றைய தேதியில் உங்களை போல என்னை போல சாதாரணமாக இதை பேசக்கூடிய சூழ்நிலையிலேயோ இல்ல சாதாரண தன்னுடைய ஒரு அன்றாட வாழ்க்கையை பார்க்கக்கூடிய சூழ்நிலையிலே இருக்க மாட்டாங்க. இனி அவர்கள் அவ்வளவுதான், அவர்கள் தலைமுறைக்கும் இது சுமந்தது சுமக்கிறது தான். சோ எதிர்காலத்தை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாம, காவல்துறையின் மீது அச்சம் இல்லாம, சட்டத்தின் மீது அச்சம் இல்லாம, அந்த பகுதியினுடைய எந்த நிர்வாகத்தின் மீதும் அச்சம் இல்லாம, தன் குடும்பத்தை பற்றி சிந்திக்காம, எந்த அச்சமும் இல்லாம, எந்த சிந்தனையும் இல்லாம 8வது படிக்கிற பையன் அருவாள் எடுத்துட்டு வர்றான் பென்சில் பிரச்சனைக்கு அப்படின்னா பிளக்ஸ் வச்சதுக்கு தலையை வெட்டி கொண்டு போய் 15 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வைக்கிறாங்கன்னா இந்த சமூகம் எவ்வளவு மோசமானதாக இருக்கு. மணிப்பூருக்கு பொங்குகிற நாடாளுமன்ற உறுப்பினர் தன் தொகுதியில் நடக்கக்கூடியதற்கு வாய் திறக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா அவங்களால பேச முடியாது.
அப்ப எந்த மாதிரியான இடத்துல இருக்கும்? புதிய தமிழகம் கட்சி போராடி ஆர்ப்பாட்டம் செய்து உண்ணாவிரதம் இருந்து பல யோசனைகளை இதற்காக சொன்னாலும் கூட அதை செவி கொடுத்து கேட்கவோ அதை நடைமுறைப்படுத்தவோ தயாராக இல்லை. ஏன்னா அவர்கள் விரும்பி இந்த வன்முறையை அனுமதிக்கிறாங்க. அதற்கு சாதின்னு ஒரு நிறம் பூசிக்கிறாங்க, மதம்னு பூசிக்கிறாங்க, அல்லது வேற ஏதோ கலர் பூசிக்கிட்டு இவர்களுடைய அமைதியின்மையை பயன்படுத்திக்கிட்டு இவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. அப்ப இவர்களை வந்து ஒரு அந்த ஒரு மாதிரியான பதட்டத்திலேயே வச்சுட்டு ஏதோ ரெண்டு தரப்பு, வடக்கு அந்த பக்கம்னா தெற்கு இந்த பக்கம்னா எல்லா பக்கமும் இதே பிரச்சனை. அப்ப இந்த வன்முறையை தடுத்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் எப்படி இதை வந்து அடியோடு முடிக்கிறதுக்கு நடவடிக்கைகள் எடுப்பாங்க? அவர்களுக்கு தெரியாது. ஒண்ணு, மனமில்லை, அதான் முக்கியம். ஒவ்வொரு கொலைக்கும் நாம் வந்து இதே மாதிரியான எச்சரிக்கைகளை சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் கொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இது கேட்டா வந்து தமிழ்நாடு அமைதி பூங்காங்கிறாரு ஸ்டாலின். அமைதி பூங்காவில் நடக்கக்கூடிய காரியங்களா? இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியவர்கள் முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் ஒவ்வொரு பகுதியிலும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் தான். இதை காவல்துறை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ஆட்சியாளர்கள் மாறுவாங்க, அதிகாரத்தில் இருப்பவர்கள் மாறுவார்கள். ஆனால் காவல்துறை என்பது ஒரு நிரந்தரமான அமைப்பு. அவர்கள் இருக்கக்கூடிய தைரியத்தில் தான் சாமானியர்கள் வெளியில நடமாடுறாங்க. அட்லீஸ்ட் இனியாவது ஏதோ இதுக்கு மட்டும் வந்து அப்படியே வந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டு அப்படி போகாம, கடந்த ஆண்டுல 200 சில்லற கொலைகள்னு சொன்னீங்கன்னா இந்த ஆண்டுகள்ல அதுல கொலைகள் நடக்காம இருக்குன்னு பெரிய இதெல்லாம் கொடுத்தீங்க ரிப்போர்ட்லாம். ஆனால் நடந்துகிட்டே இருக்கு. கொலைகள் தொடர்கதையானால் அந்த பகுதி அமைதியாகாது. அந்த பகுதி அமைதியாகலைன்னா எந்த காலத்திலும் அந்த பகுதியினுடைய வளர்ச்சியை உறுதி செய்ய முடியாது. எச்சரிக்கையோடு இருக்கும். நிச்சயமாக காவல்துறையை தாண்டி எது ஒன்றும் நடப்பதற்கு சாத்தியமே கிடையாது. ஸ்காட்லாந்துக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு இருந்த காவல்துறை இன்னைக்கு